தமிழகத்திலிருந்து டெல்லி சென்றதும் சாட்டையை சுழற்றிய AmitShah, மொத்த கும்பலுக்கும் விழுந்த மொத்த ஆப்பு. இந்தியா முழுவதும் சட்டவிரோதமாக ஊடுருவியிருக்கும் வங்கதேசத்தினர் தமிழகம், கேரளா, delhi, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் போலி ஆவணங்கள் வாயிலாக வேலைக்கு சேர்ந்து தனியார் நிறுவனங்களில் பதுங்கி உள்ளனர். தற்போதுள்ள சூழ்நிலையில் வங்கதேசம் பாகிஸ்தானுடன் இணைந்து இந்தியாவை குறிவைத்திருக்கிறது. பல இடங்களில் குற்றச் செயல்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. ஏன் நம்முடைய மாநிலத்தில் கூட அமரன் படம் ஓடிய தேட்டரில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. தீவிரவாதி பாஷாவுக்கு இறுதி ஊர்வலம். திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை, போதைப் பொருள் கடத்தல், பெண்கள் வன்கொடுமை என பல பிரச்சனைகளில் சிக்கியிருக்கிறது தமிழகம். இதே சூழ்நிலைதான் delhi யிலும். ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில் இருந்த வேளையில் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. இந்த சூழலில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கண்டறிந்து அவர்களது சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என delhi அரசு போலீசாருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah உத்தரவிட்டிருக்கிறார். தலைநகர் delhi யின் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah, முதல்வர் ரேகா குப்தா, மாநில அமைச்சர் ஆசிஷ், delhi போலீஸ் கமிஷனர் மற்றும் உயரதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: எந்த பாரபட்சமும் இன்றி delhi யில் செயல்படும் பல மாநில ரவுடிகளை ஒடுக்க வேண்டும். தேசத்தின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ள சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் விவகாரத்தை கடுமையாக கையாள வேண்டும். அவர்களை கண்டுபிடித்து வெளியேற்ற வேண்டும். சட்டவிரோதமாக ஊடுருவும் வங்கதேசம் மற்றும் ரோஹிங்கியா ஊடுருவல்காரர்களுக்கு உதவுபவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். 2020 delhi யில் நடந்த கலவரம் தொடர்பான வழக்குகளை விரைவாக விசாரித்து முடிக்க delhi அரசு சிறப்பு வழக்கறிஞரை நியமிக்க வேண்டும். மழைக்காலங்களில் மழைநீர் தேங்கும் பகுதிகளை கண்டறிந்து அதனை சரி செய்வதற்கான பணிகளில் மாநில அரசு ஈடுபட வேண்டும். போலீஸ் துணை கமிஷனர் அந்தஸ்திலான அதிகாரிகள் போலீஸ் ஸ்டேஷன் சென்று மக்களின் குறைகளை கேட்டு தீர்க்க வேண்டும். எந்தெந்த பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது என்பதை கண்டறிந்து delhi போலீஸ் கமிஷனர் மற்றும் தலைமைச் செயலாளரை சந்தித்து அதற்கு விரைவாக தீர்வு காண வேண்டும். இதன் மூலம் பொதுமக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழகத்தில் போலி ஆதாரங்களுடன் தமிழகத்தில் தங்கியிருந்த வங்கதேசத்தவர்கள் மாநிலம் முழுவதும் வரிசையாக கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதியப்பட்டு சென்னை புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். கடந்த ஆண்டில் 175 பேர் கைது செய்யப்பட்டனர். போலி அடையாள அட்டை, போலி பணி அடையாள அட்டை வைத்து தமிழகத்தின் பல்வேறு முக்கிய நகரங்களில் இந்த 175 வங்கதேசத்தவர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் பலரும் கோர்ட்டில் ஜாமீன் பெற்று வெளியே வந்தனர். வந்தவர்களில் பலரை தற்போது காணவில்லை, எங்கிருக்கின்றனர் என்று தெரியாமல் போலீஸ் விழிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை AmitShah நேரடியாக களம் காணுவார் என delhi வட்டாரங்களும் தெரிவிக்கிறது.
மேலும் சிபிஐ விசாரிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல குறிப்பாக தமிழகத்தில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களின் பட்டியலும் தயாராகி வருகிறதா. அது மட்டுமல்லாமல் ஒரே நேரத்தில் தமிழகம், கேரளா மற்றும் மேற்கு வங்கத்திலும் சோதனைகள் நடத்தி பிடிபடுவோரை உடனடியாக இண்டி கூட்டணி ஆட்சி இல்லாத மாநிலங்களுக்கு அனுப்பி வழக்கையும் அங்கேயே நடத்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களின் சார்பில் ஆஜராகும் வக்கீல்கள் மீது கண்காணிப்பு அதிகப்படுத்தப்பட ரகசிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்திலும் பல வழக்குகளை தூசி தட்ட ஆரம்பித்திருக்கிறது delhi.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.